நீ யாரா? நீ
காவல்கார பையன், காவல்காரன்.
ஒரு 8 வருஷமா இதே கம்பெனில சுத்தி நடக்கிறேங்க.
8 வருஷமா இல்ல 5 வருஷமா இதெல்லாம் சுத்துறேன் என் மவனை.
ஆயில் ஆயில் முழுதும் இங்கதான் இருக்கணும்.
நீ
நீ
ஆயில்லாம் கிடையாது.
டேய் என் மவனை இல்லாத பேசுகிற மூடு வாய.
இருந்தாலே போதும் அழகா இருந்துச்சு. ஆமா, சாப்பிட்றதே கிடையாதா தம்பி?
என்னங்க
இவ்வளோ துரும்பா இழைச்சி போறீங்க.
ஊர் சாப்பாடு சாப்பிட்றது கிடையாது. அதான் ஹோட்டல் சாப்பாடு சொன்னாங்க. 2 பரோட்டாவோட எழுந்து வந்துட்டேன்.
தங்கா, உன் உயிரினும் மேலான கற்பையே அவர் காப்பாற்றிருக்கின்றார். அதனால் உன்னையே திருமணம் செய்து வேண்டும் என்று அவர் சொல்கின்றார். அம்மா, உன்னுடைய விருப்பம் என்னம்மா?
என் விருப்பமா அண்ணா?
ஆமாம்மா,
தாய் தந்தை இல்லாத இந்த உலகத்தில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் எவ்வித ஒரு குறைகளும் இல்லாமல் என்னை வளர்த்தீர்கள். உங்களுடைய வார்த்தைக்கு மறுப்பு தெரிவித்து உண்டதா? கிடையாது. உங்களுடைய விருப்பம் எதுவோ அதுவே என் விருப்பம்.
அப்படியே ஆகட்டும் தங்கா. தாய், என் தங்கை திருமணத்திற்கு சம்மதம் தெரிவித்து விட்டால் திருமணம் செய்ய வேண்டும். அனைத்து ஏற்பாடு சீக்கிரம் செய்டா.
பேசுகிறதா?
1000 தான் இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி கூப்பிட்டு இரு குளூர்ல ஓடிட்டு இருக்கிறேன்.
இருந்தாலும்
இரு
நம்ம பொண்டாட்டினா கூட்டு பயிரா இது?
ஏந்திரு.
கர்ணா, நான் நிராயுத பாணியாக இருக்கிறேன்.
கூட்டு கூட்டு பயிரு என்னங்க தூக்கி கிடக்குற? ஏந்திரு. என் மனைவி அலங்காரியை அழைத்து கேட்க வேண்டும்.
தட்டுக்கிட்டா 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 ஏறி கடா ஏறி கடா.
கண்ணி அலங்காரி,
என்னங்க என்னங்க ஆச்சு?
அலங்காரி, என்ன தெரியுமா?
என்ன ஆச்சுங்க?
என் தங்கைக்கு நான் அழகான மாப்பிள்ளை பார்த்திருக்கின்றேன்.
என்ன சொல்றீங்க?
உன் தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும்.
திருமணமா? உண்மையாவங்க? எப்பங்க திருமணம்? எப்ப திருமணம்?
எப்பொழுதுதான் திருமணம்?
போனான காட்டி எப்ப திரும்பணும்னு கேளாம்.
இன்னும் திரும்பலையா?
சீனி குழந்தை அப்பெல்லாம் பண்ணலடா, உள்ளதா இருக்குது.
நல்லா அந்த பையனும் கொண்ட போட விட்டுக்கிறீங்க.
திருமணம்.
திருமணமா? என்னுடைய நாத்தனாருக்கு தானே?
ஆமா.
சரிங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என்னங்க அது மட்டுமா? திருமணம் திருமணம் சொல்றீங்களே, அது குழந்தை பொண்ணாச்சே, என்ன வயசாயிடுச்சு சொல்லுங்க.
ஆமா, சின்ன பொண்ணு.
அது குழந்த பொண்ணா? சொல்லுமா,
டேய் மூடு வாய.
60 வயசுல பண்ணலாமா கல்யாணத்தை?
வாய மூடுடா.
60 வயசுல
டேய், 60 வயசுல உன் தங்கச்சிக்கு பண்ற போய்
குடும்பம் கட்டுப்பட போதுன்னா எவ்வளவு மனசுல போட்டு கும்பிரிங்க அடுக்கிறேன் நான்.
என்ன குமரிக்கிற? கண்ணகியின் மறு பிரிவையிலா என் மனைவி
ஐயோ ஆடா.
அலங்காரி.
என்னங்க
என் தங்கை கன்னி பருவன் இங்கே மங்கை பருவம் அடைந்து விட்டாள்.
அதெல்லாம் புரியுதுங்க. ஆனாலும் அந்த குழந்தைக்கு என்னங்க தெரியும்? சின்ன குழந்தையா இருக்கிறாளே.
குழந்தை என்று சொல்கின்றாளே என் தங்கையை பார்த்தாயடா, இப்படிப்பட்ட மனப்பக்குவம் வருமாடா?
என்னங்க இதுவரையிலும் நல்ல தாங்க அவருக்கு அனைத்தையும் நான் எடுத்து சொன்னேன். மாமன் வீட்டுக்கு போனா அவ எப்படிங்க தனியா இருப்பா? என் மனசு வலிக்குதுடா.
ஐயோ,
என்னடா
எப்படியா முண்டை தலைகாணி மந்திரி.
ஏய், என்னடி உனக்கு அவனுக்கும் என்னடியே யாரு கேட்ட பண்ண?
ஐயா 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 ஐயா.
அலங்காரி, இருந்தால் அழகான மாப்பிள்ளை பார்த்து விட்டேன்.
எனக்கு
திருமணம் செய்து வைக்க வேண்டும். அதனால் உன் விருப்பத்தை கேட்கலாம் என்று உன்னை நான் அழைத்தேன்.
எனக்கு சம்மதம் தான். ஆனாலும் குழந்தை.
குழந்தை போக போக சரியாயிடும்.
ஆமாங்க ஆமாங்க, சரிங்க, ஆகட்டும்.
மாப்பிள்ளை முகத்தை பார்க்கலீங்க. மணி பரிசு வாயா. மணி பரிசு வாயோ. டேய், மாப்பிள்ளை வேலை வேலை.
ஐயா வந்துட்டியா? வந்துட்டியாமா?
நாடு நாடு தமிழ்நாடு.
டேய், டேய், டேய். மூடு வாயை, மூடு வாயை, மூடுறா வாயை.
என்னங்க யார் நீங்க?
என் மனைவி, என் மனைவி.
அண்ணே, உங்க மனைவியா? இப்படிப்பட்ட அழகு தேவதை எங்க பிடிச்சீங்க?
என்ன ஒரு அடக்கம், என்ன ஒரு பொறுமை பார்த்தாயா?
ஐயோ, கல்யாணம் பொண்ணு இது கடவுள்.
டேய் அன்பு, அவளை பார்க்கும்போது திருமணமாகாத பெண் மாதிரியே என் கண்ணுக்கு தெரியுது.
தெரியும்பா, தெரியும். தாலிய முன்னாடி விடுமா, எவனா தாலி அர்த்தம் போடுவான்.
என்னங்க வணக்கம்.
கடவுள் பண்ணுவேன் நான்.
திருமணம்டா என் தங்கைக்கு.
நான் வரவா?
பின்ன வராம என்ன பண்ண போறாங்க?
ஏய் பொண்ணு, எங்கடாமா?
ஏன் இந்த உட்கார முடியல? என் மாமனா உட்காந்தா ஏந்துக்க முடியல.
அப்பா, ராஜா, டேய்.
போடுறா.
ஐயா, எங்க சாகியப்படி நின்று கொண்டுதான் தாலி கட்ட வேண்டும். உங்கள் விருப்பம் என்ன?
உக்காரணுமா நிக்கணுமா?
ஐயர் கிடையாது. டேய், நான் யாரு, எப்படிப்பட்ட மாமன் நானு?
ஐயோ கடவுள், இன்னும் ஒரு 2 வாரம் தள்ளி வைக்கலாங்க கல்யாணம்.
இல்லை இல்லை, இப்பொழுதுதான் திருமணம். ஐயா கோபம் பட வேண்டாம்,
உள்ளது ஐயர் வரமாட்டேங்குது.
அகட்டம் ஐயா.
இந்த இடத்திலே திருமணம் நடக்கட்டும்.
அம்மா, பல்லாட்டு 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 பல்லாட்டு.
டேய், தோலை உரிச்சு போடுவாங்க.
நம்ம சேதரா கொப்பம் ஆதிபராசக்திய நாடு.
இந்தாங்க.
அனைவரும் சீரும் சிறப்போடு இருவரும் இன்பத்திலும் துன்பத்திலும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும்.
அகட்டம் ஐயா.
வாழ்க வாழ்க என்று வாழ வேண்டும்.
ஆமா, திருமணம் முடிந்து விட்டதா?
ஏ மகாராணிடா, அம்மையாரு சொல்றா.
அம்மா, மாப்பிளைக்கு நல்லா வரவலும் பொரியலும் இதெல்லாம் செஞ்சு வை.
மகாராணிடா.
நானா?
நீதான் செல்லம்.
நானா ஊர்ல இருந்து ஆளு
என்னங்க
அம்மா,
வருவாங்க. ஐயே செத்துலாமா செத்துலாமான்னு
நானா?
தங்கையின் கணவர் அல்லவா, நீதான் அன்பாக உபசரிக்க வேண்டும்.
ஆமா. அப்படின்னா ஒரு என்ன வேணுங்க?
அண்ணன் அண்ணன்
அண்ணாவா? அண்ணன்டா.
அண்ணன்
அன்னைக்கு ஒரு அன்பு பாயே.
குறை கிடையாது. எனக்கு அது மட்டும் கிடைக்காது.
அகத்து செல்வன் அண்ணனை.
இருவரும் சென்று சமைச்சு
அண்ணன் அண்ணனை பார்த்துக்க. தங்கையிடம் நான் சற்று நேரம் பேச வேண்டும்.
என்னங்க பசியோட வந்திருக்கேன், சாப்பிடுங்க.
ஆகட்டும் செல்லம்.
வாங்க வாங்க வாங்க.
தங்கா, நல்ல தங்கா, தங்கா, தந்தை என்னவென்று உரைத்தார்?
அண்ணா
இந்த உலகத்திலேயே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க கூடாது, இப்படிப்பட்ட திருமணம் யாருமே செய்திருக்க கூடாது.
உண்மைதான் உண்மைதான் ஐயா. ஐயா, உடன் பிறந்த தங்கையை இறக்கும் பொழுது உன் கையில் பிடித்து கொடுத்து இந்த உலகத்தில் யாரும் கொடுக்காத சீர்வரிசைகள் சீதனங்கள் கொடுக்க வேண்டும் என்று சொன்னார்.
உண்மைதானடா? ஆமாண்டா,
உடன் பிறந்த உன் தங்கை நல்ல தங்காவுக்கு என்னென்ன சீதனம் சொல்லுங்க, ஏற்பாடு செய்கிறோம்.
உண்மைதானடா? என்ன தெரியுமா தங்கா? சீதனமா
சீர்வரிசை
சீதனமா அம்மா சீர்வரிசை
நல்ல தங்கா
நல்ல தங்கா சீதானமா சீர்வரிசை.
செல்ல தங்கா நல்ல தங்கா சீதனமா அம்மா சீர்வரிசை.
சீர்வரிசை செல்ல தங்கா, உன் நல்ல தங்கா சீதனமாக சீர்வரிசை என்னன்னு சொல்லுங்க.
உண்மைதானடா? ஆமாண்டா தங்கா. யானை கட்டி போரடித்தான் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை.
யானை கட்டி போரடித்தான் மாலாதம்மா சீதனங்கள்.
மாடு கட்டி போரடித்தான் அம்மா மாலாதம்மா அம்மா சீர்வரிசை.
செல்ல தங்கா நல்ல தங்கா சீதனமா அம்மா சீர்வரிசை.
தங்கா, நல்ல தங்கா, இந்த அண்ணன் இல்லை என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா. உன் விருப்பம் போல் உனக்கு நான் திருமணம் செய்து வைத்து விட்டேன் அம்மா. இந்த அண்ணனை நினைத்தால் அந்த நேரத்திலே நான் வந்து நிற்பேன் அம்மா.
அண்ணா அண்ணா, எனக்கு வாரி கொடுத்த அண்ணா, எனக்கு சீரு கொடுத்த அண்ணா, நான் ஒரே ஒரு தங்கச்சி, நான் கஷ்டப்படக்கூடாதுன்னு எனக்கு எல்லாம் சீரை வாரி வாரி கொடுத்து அண்ணா.
தங்கா,
அண்ணா, சிறிய வயதிலிருந்து உன்னை விட்டு ஒரு நொடி கூட நான் பிரிஞ்சது கிடையாது.
உண்மைதான் அம்மா.
தாயில்லா வேளையில் தாய்க்கு தாயாகவும் தந்தைக்கு தந்தையாகவும் என்னை வளர்க்கிறேன் அண்ணா.
எனக்கு எதற்காக நான் திருமணம் செய்து வைத்து இந்த பாவி நான் உன்னை விட்டு போக போறேன்னா, உன்னை விட்டு நான் பிரிஞ்சு எப்படி என்ன வாழ போறேன்?
அம்மா அம்மா
இந்த பாவி அனாதையா விட்டுட்டு என்ன, இந்த பாவி நான் உன்னையே நம்பி இருந்தேன் அண்ணா. அண்ணா என்ன அனாதையா விட்டுட்டு அண்ணா.
இல்லை அம்மா, இல்லை அம்மா.
அண்ணா மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல் மலரும் விழி வண்ணமே, பத்தி விடிந்தும் விடியாமல் காலை பொழுதான் கலைந்த கலை எண்ணமே. என்ன பார்த்து அண்ணா, அண்ணா, அண்ணா. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போலே மலரும் விழி வண்ணமே, பத்தி விடிந்தும் விடியாமல் காலை பொழுதா கலைந்த கலை எண்ணமே. நதியில் விளையாடி தலை நடந்த இளம் தென்றலே, மலர் பொதிகை மலர் சூட்டி மதுரை நகர் கண் வளர்ந்த தமிழ் மன்றமே.
அம்மா
அண்ணா அண்ணா
கவலைப்படாதே தங்கா.
ஐயா, யானை படை கொன்று சேனை பல வேண்டும் வாழ பிறந்தாய் அண்ணா, புவியால பிறந்தாய் அண்ணா.
யானை படை கொண்டு சேனை பல வென்றாள பிறந்தாயம்மா, புவியாள பிறந்தாயம்மா.
யானை படை கொன்று சேனை பல வேண்டும் வாழ பிறந்தாய் அண்ணா, புவியால பிறந்தாய் அண்ணா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாய் அண்ணா, புவியால பிறந்தாய் அண்ணா. அத்தை மகளை மனம் கொண்டு இளமை வழி கண்டு வாழ பிறந்தாய் அண்ணா, புவியால பிறந்தாய் அண்ணா. அண்ணா
ஐயோ நல்ல தங்கா, தங்க கடிகார வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார்.
தங்க கடியார வைர மணியா தழுந்தி மனம் பேசுவி, பொருள் தழுந்தி மனம் பேசுவி.
தங்க கடிகாரம் வைரமணியாரம் தந்து மனம் பேசுவார், பொருள் தந்து மனம் பேசுவார். மாமன் தங்கை மகளான மங்கை உனக்காக உலகை விலை பேசுவார்.
இந்த உலகை விலை பேசுவே.
மாமன் தங்கை மகளானு மங்கை உனக்காக உலகை விலை பேசுவே, இந்த உலகை விலை பேசு.
அண்ணா,
கண்ணின் மணி போல மணியின் ஒளி போல் கலந்து பிறந்தோம் அம்மா. இந்த மண்ணும் கடல் வானம் மறைந்து முடிந்தா மறக்க முடியாதம்மா, உறவை பிரிக்க முடியாதம்மா. ஆரிராரோ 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 அன்பே ஆரிராரோ ஆரிராரோ ஆரிரா.
அம்மா தங்கா, நல்ல தங்கா, எந்த அண்ணனை விட்டு பெறுகிறாய் என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா.
அண்ணா,
அம்மா, அண்ணா என்று உன் மனதால் நினைத்தால் அடுத்த நொடியே நான் வந்து நிற்பேன் அம்மா. தங்கா, என் உயிருக்கு உயிராக நீதான் அம்மா இருக்கின்றாய் தங்கா, ஒருபோதும் கவலைப்படாதே தங்கா.
அண்ணா, ஒரே ஒரு தங்கச்சி நான் பிறந்த வீட்டுல எப்படி வாழ்ந்தேனோ அதே போன்று புகுந்த வீட்டில் வாழ வேண்டும் என்று எண்ணில் அடங்காத சீரை எனக்கு வாரி வாரி கொடுத்து என்ன இந்த தங்கச்சிக்கு நீ எல்லாம் சீரை கொடுத்துட்டியா?
உண்மைதான் அம்மா.
இல்லன்னா கிடையாதுண்ணா,
ஐயோ தங்கா, தங்கா, என்னம்மா உரைத்து விட்டார்? இந்த உலகத்திலே இப்படிப்பட்ட சீர்வரிசை யாருமே கொடுத்திருக்க மாட்டார்களே. அனைத்து சீர்வரிசை நான் கொடுத்து விட்டேன். ஆனால் இல்லை என்ன சீர்வரிசை நீங்கள் கொடுக்கவில்லை என்று உரைக்கின்றாய் அம்மா. தங்கா, என்னம்மா சீர்வரிசை நான் கொடுக்கவில்லை?
கிடையாதுண்ணா. இன்னும் ஒரு சீரை எனக்கு நீ கொடுக்கலண்ணா. இந்த பாவிக்கு நீ ஒரு சீரை நீ கொடுக்கலண்ணா.
இன்னும் ஒரு சீரா?
அண்ணா, நான் திருமணம் முடிஞ்சு என்னுடைய புகுந்த வீட்டுக்கு போன பிறகு அண்ணா, இந்த கல்லு வயிற்றில் ஒரு கரும்பு பூத்ததுன்னா, இந்த அல்லு வயிற்றில் ஒரு அரும்பு பூத்ததுன்னா அண்ணா, முந்தி தவம் இருந்து 300 நாள் சுமந்து பெற்றெடுத்தார்கள் என்னுடைய தாய்.
என்னம்மா அந்த சீரம்மா?
நான் குழந்தையாக இருக்கும் பொழுது என்ன தங்க பால் ஆடலையும் தங்க மோர் கிண்ணத்திலையும் என்னை பால் ஊட்டி சீராட்டி அன்போடு பண்போடு வளர்த்தார்களே அண்ணா.
அம்மா,
நான் பிறக்க குழந்தைகளுக்கு உன் தாய் மாமா கொடுத்த சீரடா இது. நான் குழந்தையா இருக்கும் பொழுது உன் தாய் மாமே என்ன மார் மீது தோல் மீது போட்டு எனக்கு இந்த தங்க பாலாடையும் தங்க மோர்க்கிணத்துல என்ன பால் ஊட்டி சீராட்டி வளர்த்தார் என்று நான் 10 மாதம் சுமந்து பெற்றெடுத்த பிள்ளைகளுக்கு உன் பெயரை சொல்லி சொல்லி நான் ஊற்றி வளர்ப்பேனா? எனக்கு அந்த ஒரு சீரு கொடுத்துருந்தா, எனக்கு அந்த ஒரே ஒரு சீரு கொடுத்துருந்தா.
அம்மா, ஐயோ தங்கா தங்கா தங்கா, எந்த அண்ணனோடு இருந்தாய் இப்பொழுது பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீட்டு செல்கின்றாய் என்று ஒருபோதும் கவலைப்படாதம்மா.
அண்ணா
இந்த அண்ணன் என்றுமே உனக்கு துணையாக இருப்பேன் அம்மா.
அண்ணா அண்ணா, உன்னை பிரிஞ்சு நான் எப்படி அண்ணா வாழ போறேன்?
அம்மா,
அண்ணா நான் போகல, நான் இதே நாட்டுல இருக்கிறேன்னா அண்ணா, நான் போல அண்ணா.
இல்லம்மா தங்கா, பிறந்த வீட்டை விட்டு புகுந்த வீடு போய்தான் ஆக வேண்டும் அம்மா. ஒரு பெண்ணாக இந்த பூவில்கள் பிறந்து விட்டால் என்னதான் இருந்தாலும் பெண்ணாக பிறந்து வளர்ந்து கன்னி பருவ நீங்கி மங்கை பருவம் அடைந்து விட்டால் அவள் பிறந்த வீட்டை விட்டு புகுந்து விடு சென்றுதான் ஆக வேண்டும் அம்மா. நான் வருகின்றேன் அம்மா, இந்த அண்ணன் உன்னை பார்க்க வருகின்றேன் அம்மா.
அண்ணா அண்ணா
ஐயா, வருத்தம் வேண்டாம். உன்னுடைய தங்கை பிறந்த வீட்டை விட புகுந்த வீட்டில் கண் கலங்காமல் சந்தோஷமாக வாழ வைப்பது என்னுடைய கடமை ஐயா.
ஐயா, என் தங்கையோ சின்ன சிறியவள், ஏதோ அறியாதவள் ஐயா. என் தங்கையை நீங்கள் நலமோடு பார்த்துக் கொள்ள வேண்டும் ஐயா.
ஆகட்டும் ஐயா, கண் கலங்காமல் பார்த்து கொள்வது என்னுடைய கடமை.
ஆகட்டும் ஐயா.
ஐயா
நல்ல தங்கா, புறப்படு, போகலாம்.
அண்ணா ஐயா
ஓடி வா,
தங்கா,
அண்ணா.
ஓடி வா.
தங்கா,
மனம் கலங்காதீங்க. தங்கை எங்கெங்க போகுது? ஒரு இல்லத்தில வாழ போகுது, விளக்கேற்ற போது, நல்ல முறையில வாழ்ந்தா யாருக்கு பெருமை?
இந்த அண்ணனுக்கு தான் பெருமை.
உடன் பிறந்த அண்ணன் உனக்குத்தானங்க பெருமை.
உண்மைதானடா?
அழாதீங்க. தங்கச்சி நல்ல முறையில வாழ்ந்தா நல்லபடி போய் பார்த்துட்டு வரலாம்.
ஆகட்டும்டா,
தங்கை கேட்ட சீர்வரிசைகள் யானை மீதும் குதிரை மீதும் ஏற்பாடு செய்கிறேன்.
உண்மைதானடா?
ஆகட்டும், சென்று தங்கச்சி.
ஆகட்டும், புறப்படு, போகலாம். ஓடிவா.